விலையேறப்பெற்ற திருரத்தமே அவர் விழாவில் இன்று பாயுதே. விலையேறப் பெற்றோராய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. விலையேறப் பெற்றோராய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு இந்த அதிகாரத்திலே விலையேற பெற்ற என்கிற வார்த்தையை மறுபடியும் மறுபடியுமாக அவர் பயன்படுத்துகிறார். நம்முடைய விசுவாசம் விலையேற பெற்றது. அந்த விலையேற பெற்ற விசுவாசத்தினாலே, விலையேற பெற்ற இரத்தத்தின் மேல் நாம் வைக்கிற அந்த விலையேற பெற்ற விசுவாசத்தினாலே நாம் விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்துவினிடத்தில் சேருகிறோம் என்கிற ஒரு பெரிய உண்மையை இந்த 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அவர் விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல், அந்த ஜீவனுள்ள கல்லிடத்திலே நம்முடைய விலையேற பெற்ற நம்பிக்கை, அதாவது 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அழிந்து போகிற பொன் அக்கினியாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய விலையேற பெற்ற விசுவாசம் எதின் மேல்? விலையேற பெற்ற ரத்தத்தின் மேல் நாம் வைக்கும் பொழுது நாம் மீட்கப்படுகிறோம். அதை தான் இந்த 19ஆம் வசனம் அழகாக கூறுகிறது. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். நம்மளுக்கு கிடைத்திருக்கிற இவ்வளவு பெரிய விலையேற பெற்ற பாக்கியத்தை நாம் உணர்ந்தவர்களாக, விலையேற பெற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கனெக்டிகட்ல நடந்த விலை மலிவு விற்பனை விழாவிலே ஒரு அழகிய சிறிய ஒரு கிண்ணம் ஒருவராலே வாங்கப்பட்டது. அது எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கப்பட்டது என்றால் வெறும் $35. அதாவது நம்முடைய இந்திய ரூபாய் கணக்கிலே 2800 ரூபாய்க்கு தான் அது வாங்கப்பட்டது. ஆனால் அந்த அழகான அந்த கிண்ணமானது 2021ஆம் வருஷத்திலே $7,000 அது விலை போனது. அவ்வளவு பெரிய ஒரு விலையேற பெற்ற ஒரு கிண்ணமாக அது இருந்தது. ஏனென்றால் 15ஆம் நூற்றாண்டில் மிகவும் அரிய வரலாற்று முக்கியத்துவமான கலைகள் நிறைந்த ஒரு கிண்ணமாக இருந்ததினாலே. பிரியமானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையும் மற்றவர்களாலே தள்ளப்பட்ட விலை மதிப்பில்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் நம்மை தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்டு எடுத்தபடியினாலே, நம்முடைய விலையேற பெற்ற நம்பிக்கை கிறிஸ்துவின் மேல் இருப்பதினாலே, நாம் விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்திலே சேர்ந்ததினாலே நாம் ஒவ்வொருவரும் விலையேற பெற்றவர்களாக மாறுகிறோம். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் உம்முடைய மாசற்ற விலையேற பெற்ற இரத்தத்தினாலே எங்களை நீர் மீட்டுக் கொண்டீர். அந்த உம்முடைய இரத்தத்தின் மேலே நாங்கள் எங்களுடைய விசுவாசத்தை வைக்கும் பொழுது, விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல்லாகிய உம்மிடத்திலே நாங்கள் சேர்ந்து கொள்ளும் பொழுது நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் விலையேற பெற்றவர்களாக மாற்றி விடுகிறீர். இந்த பாக்கியத்தை இந்த நாளிலே எங்களுக்கு தாரும். நாங்கள் விலையேற பெற்றவர்கள் என்கிற அந்த விசுவாசத்திலே தொடர்ந்து நாங்கள் முன்னேறி கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.